உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 10 மாதத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நேற்றைய தினம் காசாவில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தின் மேலே மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் ஏற்படுத்தி ஒரு 100 நபர்களை கொலை செஞ்சிருக்கு. மறுபக்கம் இன்றைய தேதி அதிகாலையில் ஐரோப்பிய நாட்டில் இருக்கக்கூடிய தன்னார்வலர்கள் நடத்தக்கூடிய காசாவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனை மேலே தாக்குதல் நடைபெற்று இதுலேயும் பல நூறு நபர்கள் இறந்திருக்காங்கிற செய்தி வருது. இன்னொரு பக்கம் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு செய்தி கேள்வி என்னன்னா, ஈரான் ஏன் இன்னும் தாக்குதலை தாமதப்படுத்திட்டு இருக்கு, ஏன் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்த மாட்டேங்குது அப்படிங்கிற கேள்வி தொடர்ந்து எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில ஈரானுக்குள்ள சில கருத்து முரண்பாடுகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை மேற்குலக ஊடகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எழுப்பி அதை பொய்யான பிரச்சாரமாகவும் வடிவமைச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் விரிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போரை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இனப்படுகொலை என்பது அரங்கேறி கொண்டு தான் இருக்கு. கொத்து கொத்தாக, குடும்பம் குடும்பமாக, பள்ளிக்கூடங்கள், மக்கள் கூடக்கூடிய இடங்கள், குறிப்பாக ரஃபாவுடைய எல்லைப்பகுதி, கான்யூனிஸுடைய எல்லைப்பகுதி, ரஷீது சாலை என்று பல இடங்களில் கொத்து கொத்தாக மக்களை இதுவரையும் இஸ்ரேல் கொண்டுட்டு இருக்கு. ஒவ்வொரு முறை கொலை செய்யக்கூடிய சமயத்தில் சர்வதேச சமூகம் அமைதியாக இருக்கு. மேற்குலக நாடுகள் எல்லாம் உடனடியாக சீஸ்ஃபயர், போர் நிறுத்தம் வேணும் அப்படிங்கிற மாதிரி குக்குரல் எழுதுறாங்க, மறுபக்கம் அமைதியாகவும் இருக்கிறாங்க. அப்போ இதற்கு ஒரு எண்டே கிடையாதான்னு கேட்டால் நிச்சயமாக இதுக்கு ஒரு முடிவு இருக்கு. அந்த முடிவு எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா, பதிலுக்கு பதில், அடிக்கு அடி என்ற அடிப்படையில் இன்னைக்கு போராட்ட ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்பில் இருக்கக்கூடிய போராட்ட குழுக்கள் செய்யக்கூடிய அந்த செயல்பாடின் வழியாகத்தான். அப்போ நிச்சயமா தெரியுது இது அமைதி பேச்சுவார்த்தையின் மூலமாக நிறுத்தப்படாத ஒரு விஷயம். ஏன்னா நெத்தன்யாகு தெளிவாக இருக்கிறாரு, நெத்தன்யாகு கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறாரு. நெத்தன்யாகு பொறுத்த வரைக்கும் இரண்டு விஷயங்களை கையில் வச்சிருக்காரு. ஒன்று ஹனிபல் டைரக்ட், அதாவது இப்போ தான் இஸ்ரேலுடைய பணைய கைதிகளை ஹமாஸை சார்ந்தவன் பிடிச்சிட்டு போறான்னா அந்த பணைய கைதி 10 அல்லது 20 நபர் இருந்தாலும் சரி, அந்த நபர் பிடிக்கப்படக்கூடிய சமயத்தில் அந்த ஹமாஸை சார்ந்த நபர் இறக்கணும் அப்படின்னா மற்ற நபர்களும் இறக்கணும். அதாவது ஒட்டுமொத்தமாகவே கொலை செய்யணுங்கிற ஹனிபல் டைரக்ட் இவங்க கையில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதே போல் மற்றொன்று ஒரு விஷயம் இருக்குது, இது பைபிளிலிருந்து மேற்கோள் காட்டப்படுகிறது. என்னன்னா சாம்சன் ஒப்பீனியன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஒப்பீனியன். இது என்னன்னா, இந்த சாம்சன் ஒப்பீனியன்னா தான் அழிஞ்சா கூட இருக்கக்கூடிய நபர்களும் அழியணும், அதாவது தானும் சாவணும் கூட இருக்க நபர்களும் சாவணும் ஒரு முடிவு இருக்கும்ல, அதாவது தோல்வி அடையக்கூடிய அந்த நிலையில அதைத்தான் இன்னைக்கு இஸ்ரேல் கைவசம் வச்சிருக்கு. ஒருவேளை இன்னைக்கு தான் அழியுது அப்படின்னா, அதாவது பொருளாதார ரீதியாக, வணிக ரீதியாக, இன்னும் பல்வேறு பாதுகாப்பு ரீதியாக கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னா, சுற்றி இருக்கக்கூடிய அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய எகிப்து, ஜோர்டானு, பலஸ்தீனு, இந்த லெபனான் போன்ற எல்லா நாடுகளும் சேர்ந்து அழியணும். அதே போல் உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய பொருளாதாரமும் சேர்ந்து நட்டமாகணுங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு தொடர்ந்து எதிர்த்தாக்குதலை கொடுத்துட்டே இருக்கு. ஆனால் அது சொல்லக்கூடிய விஷயம் என்ன, நாங்கள் தற்காப்புக்காக தான் அடிக்கிறோம், அதே மாதிரி அவங்கள முதல் நிறுத்த சொல்லுங்க அப்படிங்கிற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கு. ஆனால் முதல் தாக்குதல் யார் நடத்தினது இவ்வளோ ஆண்டு காலமாக இந்த சீஸ்ஃபயர் போர் நிறுத்த வேணும்னு கேட்கப்படக்கூடிய சூழலில் கூட இன்னைக்கு போரை யார் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற பல விஷயத்தை பார்க்க முடியுது. சமீபமாக ஈரானில் தெஹ்ரானில் இஸ்மாயில் ஹனியா ஹமாஸுடைய பொலிட் பீரோ தலைவரை இந்த இஸ்ரேலுடைய உளவுத்துறை கொலை செஞ்சிச்சு. அதற்கு பழிவாங்கும் விதமாக எதிர்த்தாக்குதல் வந்து ஈரான் இன்னைக்கு ஆயத்தமாயிட்டு இருக்கு. அப்போ இதற்கு என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு இந்த மேற்குலக நாடுகள் சொம்படிக்கக்கூடியவர்கள்லாம் முதல் தாக்குதலே வந்து ஈரான் தான் ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி ஈரானை வந்து ஒரு சமாதான அடிப்படையில் வர சொல்லுங்க, இல்லாட்டி உலக பொருளாதாரம்லாம் வீழ்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்ட பஞ்சாயத்து வேலை, ஒரு மிரட்டக்கூடிய வேலையை இன்னைக்கு தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. அப்ப இவர்கள் திருப்பி அடிக்கக்கூடிய சமயத்தில் இவர்களை அடிக்க வந்தாலே ஈரான் மேல பழியை சுமத்துவது, ஈரானை வந்து ஒரு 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 குற்றவாளியாக கூண்டில் நிறுத்துவது அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு பொய்யான செய்தியாக பரப்பப்பட்டு வருகிறது. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு நேற்றைய தினம் காசா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பள்ளிக்கூடம், இந்த பள்ளிக்கூடத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா அல் தபைன் என்று சொல்லக்கூடிய பள்ளிக்கூடம். அல் தபைன் பள்ளிக்கூடத்தின் மேலே இஸ்ரேல் ராக்கெட் ஏவி இருக்குது, அதாவது காசா பகுதியில். இதில் கிட்டத்தட்ட 2000 பேர் இருந்திருக்கிறாங்க, புலம்பெயர்ந்தவர்கள், அங்கிருந்து வேறு ஒரு இடத்துல இருந்து அந்த கட்டிடத்திற்கு தஞ்சம் புகுந்து வந்தவர்கள். ஸோ இந்த அல் தபைன் பள்ளிக்கூடத்தில் இந்த 2000 பேர் மேலே நடத்தின தாக்குதலில் 100 நபர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்திருக்காங்க. அவர்களுடைய ஜனாசா தொழுகை இன்னைக்கு காலையில் நடைபெற்றுச்சு. இதில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட நபர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ ஒரு கொத்து கொத்தான ஒரு இன அழிப்பை இன்னைக்கு செய்து இது நடந்து முடிஞ்ச பின்னாடி எப்பயும் போல மேற்குலக நாடுகள்லாம் வந்து சீஸ் ஃபயர் வேணும், போர் நிறுத்தம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு லைட்டாக கொஞ்சம் குரல் எழுப்பக்கூடிய வேலையை செய்யுது. இதே வேலையை தான் அரபு நாடுகளும் செய்யுது. கிட்டத்தட்ட OIC என்ன பண்ணியிருக்குன்னா, நாங்கள் கண்டிக்கின்றோம், இந்த விஷயங்கள் எல்லாமே மிகப்பெரிய போர் அத்துமீறலாக இருக்குது, குற்றமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த செய்தி எப்பொழுதும் போலவே கொடுத்துருக்கு. எந்த இடத்திலும் இஸ்ரேலை நாங்கள் தடை செய்கிறோம், இஸ்ரேல் நாடு வந்து ஒரு தீவிரவாத நாடு அப்படிங்கிற ஒரு முடிவை நோக்கி இன்னைக்கு வரவே இல்லை. ஓஐசியை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் போன்ற இந்த அமைப்புகளை கூட ஏற்றுக்கொள்ளாத நிலையில தான் ஓஐசி இருந்துட்டு இருக்குது. ஓஐசியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 59 நாடுகள் இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை குறித்து தான் ஹமாஸுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா சொல்றாரு, இந்த 59 நாடோ அல்லது வந்து 72 நாடோ எவ்வளோ இஸ்லாமிய நாடுகள் அரபு நாடுகள் இருந்துட்டு போங்க, இன்னும் நீங்கள் மௌனமாக இருப்பது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய வேலை. அமைதி பேச்சுவார்த்தையின் மூலமாக இதை சாத்தியப்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறது ஒரு முட்டத்தனம், ஒரு மூடால்தனம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்கள் தொடர்ந்து இன அழிப்பை செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு முறையும் கொத்து கொத்தாக அழிக்கக்கூடிய சமயத்தில் உங்கள்கிட்ட இருந்து வரக்கூடியது எல்லாமே கண்டன அறிக்கையாக தான் இருக்குது தவிர போர் சம்பந்தமான ஒரு உடனடி தீர்வை நோக்கி செல்லக்கூடிய ஒரு விதத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு அபு உபைதா அவர்கள் ரொம்ப கவலையாக அந்த பதிவை போட்டிருக்கிறாரு. ஸோ அந்த சம்பவம் நேற்று நடந்துச்சு. இன்னைக்கு காலையில பாருங்களே, ஐரோப்பிய நாட்டை சார்ந்த தன்னார்வலர்கள் நடத்தக்கூடிய ஒரு மருத்துவமனை காசாவில் இருக்குது, மத்திய காசா பகுதியில். இந்த மருத்துவமனையின் மீது தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. இதுல அந்த மருத்துவ தலைமையகத்தை சார்ந்த தலைவர் உட்பட 500 நபர்கள் இறந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 300 நபர்கள் காயமுற்றிருக்கிறாங்க. தடுப்பு மருத்துவ பிரிவுல வச்சு சிகிச்சை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ யோசிச்சு பாருங்களேன், காசாவுக்கு யார் உதவி செய்ய வந்தாலும் சரி, அவர்கள் எந்த நாடாக இருந்தாலும் சரி, ஐரோப்பிய ஒன்றியன்ல எவ்வளோ பெரிய நாட்டில் அவன் எவ்வளோ பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, நீ காசாவுக்கு உதவி செய்றியா, இந்த மக்களுக்கு உதவி செய்றியா, நீயும் கொல்லப்படுவாய் அப்படிங்கிற நிலையை நோக்கி இன்னைக்கு இஸ்ரேல் தள்ளி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு ஈரானுடைய தாக்குதல் எப்போ நடத்துவாங்கிற கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. இது ஸ்ட்ராட்டஜிக்கல் வாரா இருக்கிறனால நம்ம எதிர்பார்த்த படி ஈரான் இன்னும் நடத்த ஆரம்பிக்கலன்னு தான் சொல்ல முடியும். ஈரான் வந்து நம்ம நினைச்ச மாதிரி அடிச்ச பின்னாடி திருப்பி அடிக்குங்கிற நிலை இல்லை. ஈரானை பொறுத்த வரைக்கும் சில கால்குலேஷன்ஸ் இருக்குது, இந்த வார் சம்பந்தமான புள்ளி விவரங்கள் இருக்குது. இன்னைக்கு வந்த செய்தி என்னன்னா வந்து முதல் தாக்குதலாக ஹிஸ்புல்லா தான் நடத்த போகுது. ஹிஸ்புல்லா நடத்தும், இல்லாட்டி ஈராக்கில் இருக்கக்கூடிய பாப்புலர் மொபிலைசேஷன் அல்லது யமன் வந்து ஹூதிக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அலி அல் ஹூதி அவர் சொல்றாரு, நாங்கள் நிச்சயமாக தாக்குதல் நடத்த போறோம், கம்மிங் சூன், ஒரு பெரிய ஒரு அட்டாக் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகளை வெளியிட்டிருக்கிறார், பதிவு போட்டிருக்கிறாரு. அப்ப யார் முன்னாடி நடத்த போறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலையை இன்னைக்கு இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஒரு உளவியல் அச்சத்தை இன்னைக்கு ஈரான் தொடர்ந்து கிட்டத்தட்ட 4-5 நாட்களாக கொடுக்குது. இன்னும் பல்வேறு ஊடகங்கள் சொல்லுது இந்த வாரத்துடைய இறுதியில ஈரான் வந்து நேரடியான தாக்குதலுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதிகபட்சமாக ஈரானுக்கு முன்னாடி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஹிஸ்புல்லாவுடைய தலைவரும் கொல்லப்பட்டிருக்கிறாரு. அதாவது இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்ட அதே நாள்ல ஹிஸ்புல்லாவுடைய ராணுவ தளபதியா இருக்கக்கூடிய ஃபவுத் அல் ஷுக்கூர் என்று சொல்லக்கூடிய நபர் அவரும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், ஒரு மூத்த தலைவர். அப்ப ஹிஸ்புல்லாவுடைய டார்கெட் எப்படி இருக்குன்னா, நீ எனது நாட்டுடைய தலைவரை கொன்னுட்ட, அதற்கு பதிலடியாக நாங்களும் டார்கெட் பண்ணி அடிக்க போறோம் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. இந்த பக்கம் ஈரான் சொல்லுது, ஐநாவிலேயே பேசுது, நீங்க வந்து ஹமாஸோட இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இரண்டு நபர்களும் போர் நிறுத்தம், போர் பணை கைதிகள் பரிமாற்றம் இந்த விஷயங்களை நீங்க நடத்தினாலும் சரி நடத்தாலும் சரி, ஆனால் எங்களுடைய தாக்குதல் உறுதியாக நடைபெறத்தான் போகுது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை ஈரான் கொடுத்திருக்கு. அப்ப ஈரான் காம்ப்ரமைஸ் இல்லாம என்ன விஷயங்கள் மாறினாலும் பதிலடியை நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிறதுல ஒரு கண்ணும் கருத்துமா இருக்கு. ஆனா இந்த பதிலடி என்பது இந்த போரை விரிவுபடுத்தும் அப்படிங்கிற விஷயம் தான் போர் வல்லுநர்கள் சொல்றாங்க. மேற்குலக நாடுகளும் சொல்லுது நீங்க விரிவுபடுத்துறீங்க அப்படின்னு ஈரானே பிளேம் பண்ணுது. ஆனா ஈரான் வந்து இங்க இந்த போரை விரிவுபடுத்தல, விரிவுபடுத்தணும்னு ஆசைப்படுறதே கிட்டத்தட்ட நெத்தன்யாகு தான். நெத்தன்யாகு தான் ஒரு சர்வதிகாரியாக இருந்து கொண்டு அமெரிக்காவை இந்த போரில் இழுத்து விடணும். அவங்களுடைய ஆசை என்னன்னா அமெரிக்காவை உள்ள இழுத்து விட்டு இந்த போரை ஒரு விரிவடைந்த போராக, ஒரு மூன்றாம் உலக போராக மாற்றணும். அதாவது தாளும் அழியாம சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் அழியணும், அதே போல பொருளாதார ரீதியாக உலகம் முழுக்க எல்லாரும் பாதிக்கணும்னு சொல்லக்கூடிய இந்த சாம்சங் என்று சொல்லக்கூடிய ஆப்ஷன், அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி தான் இன்னைக்கு மூவ் பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்க முடியுது. அப்ப இது ஒரு கொடூரமான ஒரு செயல்பாடு. இந்த செயல்பாட்டை வந்து நீங்கள் அமைதி பேச்சுவார்த்தை நிறுத்த முடியாது. அதை தான் இன்னைக்கு ரெசிஸ்டன்ட் அமைப்புகள்லாம் பதிலடியாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஹிஸ்புல்லா இன்றைய தேதியில் கிட்டத்தட்ட 10 நடவடிக்கைகளை இஸ்ரேல் மேலே நிகழ்த்தி இருக்குது. இந்த தாக்குதல் வந்து எந்த அளவு போயிருக்குன்னா, தங்களது குடிமக்களை தாக்குதல் நடத்தினால பதில் தாக்குதல் செய்யக்கூடிய வேலையில அங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் வயல்கள் மற்றும் பல்வேறு அந்த உணவு தானியங்கள் சேகரித்து இருக்கக்கூடிய அந்த கிடங்குகளை நோக்கி இன்னைக்கு ஹிஸ்புல்லா வந்து பதில் தாக்குதலை கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியும். அதே மாதிரி ஹிஸ்புல்லா வந்து சிரியா பகுதியில் இருக்கக்கூடிய அலப்பே பகுதியில் ஹிஸ்புல்லாவுடைய போராளிகள்லாம் அங்கிருந்து சில வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ உடனடியாக ஹிஸ்புல்லா இந்த டைம்ல என்ன பண்ணுதுன்னா, இந்த லெபனான் மற்றும் இஸ்ரேலுடைய பார்டர்ல ஹிஸ்புல்லாவுடைய வீரர்களை கொண்டு வந்து குவிச்சிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக குவிச்சு குவிச்சு அந்த இடத்துல ஒரு அரணாக இன்னைக்கு வந்து அந்த மெட்டுலா, கலீலியா போன்ற அந்த பார்டர்ல வந்து இன்னைக்கு ஹிஸ்புல்லா தடுத்துட்டு இருக்குது. ஸோ ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தான் முதல் தாக்குதலாக ஏற்பட போகுதுன்னு நம்மளால பார்க்க முடியுது. அதற்கடுத்து ஈரான் ஒரு அதி நவீனமான தாக்குதலை வந்து ஏற்படுத்த போகுது. இதற்கான பல்வேறு பெலஸ்டிக் மிசைல்கள், ஹைப்பர்சோனிக் மிசைல்கள்லாம் தன் கைவசம் வச்சிருக்குது. சமீபமாக கூட இவர்கள் வந்து 350, அதாவது ஃபத்தாஹ் 350 என்று சொல்லக்கூடிய ஒரு ஏவுகணை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இது இன்னைக்கு வந்து இஸ்ரேல் மேலே ஏவுவதற்கு தயாரான சூழல்ல இருக்கு. ஸோ இது அதிநவீனமாக இருக்கிறனால ரஷ்யாவுக்கு இது தேவைப்படுது அப்படிங்கிற வேலையில ரஷ்யா கேட்டிருக்கு. ரஷ்யாவுக்கு இந்த ஃபத்தாஹ் 350 என்று சொல்லக்கூடிய இந்த ஏவுகணை கொடுக்கப்பட்டிருக்கு. இதோடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு ஏவுகணை இருக்கும், அதில் வந்து 6 ராக்கெட்டுகள் பொருத்தி இருக்கும். அதாவது ஒரு ராக்கெட் பறக்குது, அது வந்து 6 தனித்தனியாக டிவைட் ஆகி தாக்கக்கூடிய அளவுக்கு, இலக்குகளை தாக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் கொண்டதாக காணப்படுது. ஸோ இந்த ராக்கெட் இன்னைக்கு வந்து ரஷ்யாவுடைய கிடங்குக்கு தேவைப்படுறதுனால அதற்கும் இங்கே உற்பத்தி செய்கிறாங்க. இஸ்ரேல் மேலே தாக்குவதற்கான அந்த தொழில்நுட்பமாக இது உற்பத்தி செய்யப்படுது. கிட்டத்தட்ட 250 டன் கொண்ட எடை கொண்ட ஒரு ஏவுகணையாக இருக்குது. இது கிட்டத்தட்ட 500லேருந்து 1000 கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய இலக்கை தாக்கக்கூடிய வல்லமை பெற்றதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈரானுடைய IRGC சொல்லிட்டு இருக்குது. ஸோ இவ்வளவு ஆயத்தங்கள் அங்கே நடந்துட்டு இருக்குது. அப்போ நிச்சயமாக ஈரானுடைய அந்த வாக்குறுதி, அதாவது ட்ரூ ப்ராமிஸ் என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய ப்ராஜெக்ட் அடிப்படையில் இந்த தாக்குதலை உறுதியாக நடத்துவாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது, உறுதி தான். ஆனால் இதுக்குள்ளே இன்னைக்கு ஒரு சிக்கலான விஷயம் வந்திருக்குன்னு மேற்குலகம் சொல்லிட்டு இருக்கு. இன்னும் இந்த செய்தி உறுதிப்படுத்தப்படலை. என்னன்னா, இன்னைக்கு ஈரானுடைய புதிய தலைவர் தெரியும் உங்களுக்கு, பெஜஸ்கியா வந்திருக்கிறாரு, ஷுக்கூர் பெஜஸ்கியா. ஸோ இந்த பெஜஸ்கியா இன்னைக்கு வந்து ஒரு முடிவில் திணறிட்டு இருக்கிறாரு. அதாவது இவர் வந்து இஸ்ரேல் மேலே நேரடியாக போர் செய்ய வேணாங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இதனால பெஜஸ்கியாவுக்கும் IRGC புரட்சிகர காவல் படைக்கும் மத்தியில் கிளாஸ் இருக்குது, பகமையாக இருக்குது, ரெண்டு பேர்த்து மத்தியில் கருத்து முரண்பாடு இருக்குது. அதாவது IRGC சொல்லுது, நீங்கள் இஸ்ரேலுடைய டெல்லவியூ பிற நகரங்களெல்லாம் தாக்குதல் நடத்தணும்னு சொல்லுது. ஆனால் புதுசாக வந்துருக்கக்கூடிய இந்த பெஜஸ்கியா, மன்சூர் பெஜஸ்கியா என்ன சொல்றாருன்னா, அப்படி வேணாம், ஈரானுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்டை நாடுகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய தளங்களை நோக்கி மட்டும் நம்ம தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லிட்டு பெஜஸ்கியா சொல்வதாக இன்னைக்கு ஒரு செய்தி வருது. எந்த அளவு உறுதின்னு உறுதிப்படுத்தப்படலை. ஆனால் ஒருவேளை இப்படி நடந்துச்சுன்னா அப்ப முன்னால் இருந்த இப்ராஹிம் ரைசி போன்ற ஒரு நல்ல தலைவர்களுடைய அந்த செயல்பாடு இன்னைக்கு ஈரான்ல ஒரு மாற்றக்கூடிய நிலை நோக்கி போதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஆனா இங்க வந்து பெஜஸ்கியாவோ அல்லது IRGCயோ டான் கிடையாது. இங்க யார் டானு, யார் கட்டளையிடக்கூடிய இடத்துல இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி. ஆயத்துல்லா கொமேனி என்ன உத்தரவு கொடுக்குறாரோ அதைத்தான் பெஜஸ்கியாவோ அதே போல் IRGCயோ நிறைவேற்ற முடியும். ஆனால் இன்னைக்கு ஆயத்துல்லா கொமேனி கமாண்ட் கொடுக்கல. அந்த கமாண்ட் கொடுக்கக்கூடிய அந்த பவர் அவர்கிட்ட தான் இருக்குது. அவர் உடனடியாக தாக்குதல் நடத்தணும்னு ஒரு கமாண்ட் கொடுத்தாருன்னா போதும், ஈரானுடைய IRGC activate ஆகி ட்ரூ ப்ராமிஸ் என்ற அந்த ஆப்ரேஷனை நிகழ்த்த ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஒரு முக்கியமான நாட்டுடைய தலைவர், செர்பியா நாட்டுடைய தலைவர் ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயத்தை சொல்றாரு. என்னன்னா, அமெரிக்காவுடைய CIA இருக்குல்ல, உளவுத்துறை, இது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை எல்லாம் இறக்கி விட்டு அமெரிக்க சார்புடைய ஆட்சியாளர்களை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் பாகிஸ்தானில் இம்ரான்கானுடைய அந்த வீழ்ச்சி, அவருக்கான அந்த 10 ஆண்டுகள் கைது நடைபெற்றுச்சு. பங்களாதேஷில் அதே மாதிரி தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் பல்வேறு நாடுகளில் இந்த CIA உளவு அமைப்பு என்ன பண்ணுது, உள்ளே போய் இந்த மாதிரி வேலையில செஞ்சுட்டு இருக்கு. ஒருவேளை அந்த அடிப்படையில் ஈரான்குள்ளேயும் இது போல விஷயங்கள் செய்ய முற்படுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வன்மையான முறையில் இந்த உளவு பிரிவாக இருக்கக்கூடிய அமெரிக்க உளவு பிரிவு CIA கடுமையான முறையில் இந்த செர்பிய நாட்டுடைய தலைவர் விமர்சனம் முன் வச்சிருக்கிறாரு. அப்ப இந்த உளவுத்துறையும் இன்னைக்கு சில பல வேலைகளை வந்து இந்த மத்திய கிழக்கு நாடுகளில் செய்வதற்கான விஷயங்களை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த செர்பிய நாட்டுடைய தலைவருக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யாவுடைய உளவு பிரிவாக இருக்கக்கூடிய FSB என்று சொல்லக்கூடிய உளவு பிரிவு தான் இந்த தகவலை எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்கு. அதாவது பாகிஸ்தான் மற்றும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த பங்களாதேஷுக்கு டிசம்பர்லேயே அலர்ட் வந்துருச்சு. டிசம்பருடைய கடைசியில் வந்து இப்படி வந்து பங்களாதேஷில் ஒரு ஆட்சி கவிழ்ப்பு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி செய்தியை ரஷ்யாவுடைய இந்த FBS என்று சொல்லக்கூடிய உளவு பிரிவு வந்து கொடுத்துருக்குது. ஆனால் பங்களாதேஷ் பெரிய அளவில் அது விழிப்புணர்வுல இல்லை. ஸோ அதே போல தான் இன்னைக்கு வந்து பாகிஸ்தானை தொடர்ந்து இது போன்ற நாடுகள்லையும் நடந்துட்டு இருக்கு. அடுத்து இன்னைக்கு டெல்லவியில் இருக்கக்கூடிய நெத்தன்யாகுடைய வீட்டுக்கு முன்னாடி யூதர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அவர்கள் கூட தொடர்ந்து கிட்டத்தட்ட 8 மாதங்களாக பணை கைதிகள் பரிமாற்றம் வேண்டும், உடனடியாக போர் நிறுத்த வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு டெல்லவியில் குறிப்பாக பாராளுமன்றம் முன்பாக, அதே நெத்தன்யாகு வீட்டுக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு தொடர்ந்து போராட்டம் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நபர்களை எப்பயும் போலவே இந்த ஜியோனிச தீவிரவாதிகள், அந்த IDF IOF தீவிரவாதிகள் எல்லாமே அவங்க சொந்த நாட்டு குடிமக்களையே அடிச்சு தரத்தரன்னு இழுத்துட்டு போய் கைது செய்யக்கூடிய அந்த செயல்பாடு இன்னைக்கு நடந்துட்டு. இன்னைக்கு இந்த இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சராக கூடிய பென்கியூர் தொடர்ந்து தீவிரவாத கருத்தை முன்வைத்துக் கொண்டே இருக்கின்றான். இவருடைய கருத்தெல்லாம் எந்த அளவு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டுமொத்த இன அழிப்பை இன்றைய தேதியில நிகழ்த்திருங்க, அதுதான் நமக்கு சேஃப்டிங்கிற அளவு தான் என்னுடைய பேச்சு இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் சொல்றேன், இந்த போருடைய தன்மையில உடனடியாக மீண்டும் இந்த உணவுகளை எல்லாம் நிறுத்துங்க, மருத்துவ பொருட்கள், தண்ணி இது போன்ற விஷயங்களை எல்லாம் உள்ள அனுமதிக்காதீங்க, அவங்க பட்டினி கிடந்தே சாக வேண்டும், இறுதியாக அவர்கள் செத்துவிட்டால் அந்த நிலப்பரப்பு நம்ம கைவசம் வந்துடும், நம்ம தான் ஆட்சியாளர்களாக இருக்க போறோங்கிற அந்த விஷம கருத்தை இன்னைக்கு பென்கியூர் என்று சொல்லக்கூடிய தீவிரவாதி வெளிப்படையாக முன் வச்சுட்டு இருக்கிறான் அப்படிங்கிற விஷயங்களை தான் பார்க்க முடியுது. இறுதியாக ஹமாஸுடைய பொலிட் பீரோ தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியா அவருடைய இறப்புக்கு பின்னாடி துருக்கி பெரிய அளவுல இஸ்மாயில் ஹனியாவுடைய அந்த விஷயத்துல கூடுதல் அக்கறை செலுத்தி பல்வேறு விஷயங்களை மூவ் பண்ணிட்டு இருக்கு. குறிப்பாக இவருடைய அந்த கொலையில இஸ்ரேலுடைய அந்த உளவு பிரிவுடைய செயல்பாடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த உளவு செய்திகளை கூட இன்னைக்கு இன்வெஸ்டிகேஷன் லெவலுக்கு இன்னைக்கு துருக்கி இறங்கி போயிருக்குது. சமீபமாக துருக்கியுடைய தலைவர் எர்துகான் இஸ்மாயில் ஹனியாவுடைய 2 மகன்கள் அப்துல் சலாம், அதே மாதிரி ஹம்மாம், இந்த 2 பேரையும் அவங்களுடைய இல்லத்திலேயே போய் சந்திச்சு ஆறுதல் செலுத்திட்டு இந்த இஸ்மாயில் ஹனியாவுடைய படுகொலை அதை ஒட்டி செல்லக்கூடிய விசாரணை குறித்த பல்வேறு விஷயங்களை பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற அண்மை செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. ஈரான் எப்ப தாக்குதல் நடத்தும், எப்படி தாக்குதல் நடத்தும், எந்த நேரம் நடத்தும் அப்படிங்கிற விஷயங்களை உறுதியாக சொல்றேன், யாருனாலையும் சொல்லவே முடியாது. குறிப்பாக அமெரிக்காவுடைய உளவு பிரிவுனாலையும் சொல்ல முடியாது, இஸ்ரேலுடைய மொசாது சின்பெட்னாலையும் சொல்ல முடியாது. காரணம், அவர்கள் ஒரு மணி நேரம் அல்லது ஒரு நாள் அல்லது ஒரு வாரம் என்ற எந்த விஷயத்தையும் நிர்ணயிக்காம இன்னைக்கு இந்த சூழ்ச்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஸோ அப்ப நிச்சயமாக இவருடைய திறமையான இந்த திட்டங்கள் எல்லாமே எதிர்பாராத ஒரு நேரத்துல இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய அடியா அமையும். அந்த அடி இஸ்ரேல் மீண்டெழ முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதான் போர் வல்லுநர்கள் கணிக்கக்கூடிய செயலாக இருக்குது. ஸோ இதை தாண்டி ஈரான் எப்படி செயல்பட போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள் தான் பார்க்க முடியும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.